Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர் தோழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி. முன்னூத்தி எழுபது இடங்களை பிஜேபியே ஜெயிச்சிரும்னு பெருமையா பேசின மோடி அவர்கள் நானூறு இடங்கள், வெறும் முப்பது இடங்கள் தான் என்டிஏ கூட்டணி கட்சிக்கே கொடுக்குறாரு. இது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொரு புறம் இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப வலுவா அவங்களுடைய தொகுதி பங்கீடுகளை இது பண்ணிட்டு வராங்க. மார்ச் பதிமூணுல பிஜேபி ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது. பெரிய அளவுல அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஊழலை ஒழிக்க வந்தேன் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லிட்டு நான் மட்டும்தான் ஊழல் செய்வேன், வேற யாரும் செய்யக்கூடாதுன்னு செஞ்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் வந்து அன்னைக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு கெடு விதிச்சிருக்கு. எதுக்காக அப்படின்னா, அந்த தேர்தல் பத்திரங்கள்ல எந்தெந்த நிறுவனங்கள் யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுக்கணுன்றதை அன்னைக்கு நீங்க கொடுத்தே ஆகணும்னு எஸ்பிஐக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த கேள்வியிலிருந்து நம்ம தொடங்கலாம். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க தோழர்?
இல்ல, நான் ரெண்டு பகுதியை பிரிச்சுக்கிறேன் தோழர். முதல்ல வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் பேசிடுவோம்.
ம்.
உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் குறித்து என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க? It is unconstitutional, அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அன்கான்ஸ்டிடியூஷனல் மீன்ஸ்ல ஒரு பணத்தை நீங்க சம்பாரிச்சீங்கன்னா அது என்னது? ஃபோர்ஜரி தானே.
ம்.
அது ஃபோர்ஜரி. ஆக்சுவலா நீங்க ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்தீங்க, ஆனா நீங்க ஊழலை ஒழிக்கல, ஊழலை நீங்க சட்டமாக்கிட்டீங்க. ஊழலையே ஒரு சட்டமாக்கிட்டீங்க, சிறப்பு சட்டமா கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
அந்த சட்டத்தை நீங்க அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நான் அமல்படுத்தி அதன் மூலமாக நீங்க ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, அதை டங் ஸ்லிப் ஆகி அறுபத்தஞ்சாயிரம் கோடி சொன்னாலும் நீங்க வந்து அதை ஏத்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா விட்டுருந்தா அது அறுபத்தஞ்சாயிரம் கோடி போயிருக்கும்.
<laughs>
ஸோ ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் ஆட்டை போட்டிருக்காங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இது வந்தா பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேக்குறீங்க.
ம்.
வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இதை விட அதிபயங்கரமான செயல்களை எல்லாம் செஞ்சு அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க பிஜேபி. ரஃபேல் விமானம் அந்த பர்ச்சேசிங்லேயே வந்து மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு, ஊழல் நடந்ததாக வந்து பேசப்பட்டது. என்ன பண்ணாங்க? சிம்பிளா ரஞ்சன் கோகோயை ஒரு சின்ன த்ரெட்டன் பண்ணி தீர்ப்பை வந்து வாங்கிட்டு இப்ப அவருக்கு ராஜ்யசபா எம்பி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரஃபேல் அப்புறம் இன்னும் பல ராமர் கோயில் விஷயங்கள் எல்லாம் பல விஷயங்கள் அவரை வச்சு காரியம் சாதிச்சுட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லிருச்சு, லிஸ்ட்டை கொடுங்கிறாங்க.
ம்.
லிஸ்ட் தராமல் இருக்க என்னென்னலாம் நொண்டி சாக்கு இருக்கோ, ஊழல் ராணி ஜெயலலிதா அவர்கள், ஏ ஒன் குற்றவாளியா இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் எப்படி இருபது வருஷம் வந்து கேஸ் இழுத்தடிச்சாங்களோ, வாய்தா வாய்தா வாங்கினாங்களோ, அதே போல இந்த பட்டியலை வெளியிடுவதற்கே காலதாமதமாக வந்து ஏதாவது ஒரு காரணம் கேட்பாங்க. ஐயா இங்கு தீர்ந்து போச்சு, பிரிண்டர் ஒர்க் ஆகலையா, ஐயா அதை எடுத்துட்டு வரவனுக்கு உடம்பு சரியில்லையா, அந்த ரிப்போர்ட்டை வந்து பப்ளிஷ் பண்றவனோட வீட்டுல வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வாய்தா வாங்குவாங்க.
ம். ம்.
சரி, அது வந்து உச்ச நீதிமன்றத்தோடைய ஆபீஸ் அவங்களுடைய இது ஆர்டர், இது இது எந்த அளவுக்கு இவங்க வந்து ஃபாலோ பண்றாங்கன்னு பார்க்கலாம். அப்படியே அப்படியே இந்த பட்டியல் வெளியே வந்தாலும் இவங்க வந்து அதை கூலா டீல் பண்ணிடுவாங்க தோழர். ஏன்னா இவங்க கிட்ட கோடி மீடியா இருக்கு, எல்லா அமைப்புகளும் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கிற நியூஸ் சேனல்ஸ்.
ம்.
இப்ப தமிழகத்துல கூட பாருங்க, புதிய தலைமுறைன்னு ஒரு சேனல் வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க தெரியுமா? புதிய தலைமுறை விலை
<laughs> நம்ம வெஞ்செட்டி வேந்தர்.
எவ்வளவு எவ்வளவு தெரியுமா விலை விலை எவ்வளவு தெரியுங்களா?
எவ்வளவு தோழர்?
ரொம்ப சீப். ஒரே ஒரு வீடியோ,
<laughs>
ஒரு ஏக் video one channel buy buy கரோ, அவ்வளவுதான். நீ நீ வந்து எங்களை பத்தி பேசினாலோ இல்ல எங்களுக்கு அகைன்ஸ்டா கருத்து கணிப்பா இல்ல திமுக ஆதரவா வந்து கருத்து கணிப்பை வெளியிட்டாலோ உன் வீடியோவை வெளியிட்டுருவேன்.
ம்.
சேனல் வாங்கியாச்சு, முடிஞ்சது. சோ இந்த தேர்தல் பத்திரங்கள் விஷயங்கள்ல இவ்வளவுதான் தோழர். இதை பெரு எனக்கு தெரிஞ்சு இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குமா? நம்ம வந்து களத்தை வந்து போயிட்டு மக்கள் கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடும் தோழர். இப்போ இப்போ மற்றும் அது இந்தியா கூட்டணி வந்து இந்த டெக்னிக்கலான விஷயங்களை வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது.
ம்.
ஓகே, அது ஒரு பக்கம் நடக்கட்டும், அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்தா லாபம் தான், உள்ளபடியா மகிழ்ச்சி தான். அந்த மாதிரி அவங்க லிஸ்ட் கொடுத்து அந்த லிஸ்ட்டை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ண பட்சத்தில் யாரெல்லாம் அந்த தொழிலதிபர் இருக்காங்க, எந்த நிறுவனங்கள்லாம் வந்து காசு கொடுத்தாங்கிறது மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனா அது வந்து ஓட்டா மாறுமான்னா அது வந்து கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்கெப்டிக்கலா தான் நம்ம அதை டீல் பண்ணணும். ஸோ நம்ம மக்கள் கிட்ட போகணும். மக்கள் கிட்ட போயிட்டு இவங்க எவ்வளவு ஆபத்தானவர்கள், இவங்க நம்ம கிட்ட என்ன மாதிரியான பிரிவினையை வந்து விதைச்சிருக்காங்க, நாட்டோட பொருளாதாரம், வேலை வாய்ப்பின்மை பத்தி நம்ம பேசணும்.
ம்.
இளைஞர்களுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச ரயில்வே ஸ்டேஷன்ல இப்ப அண்மையில வந்து ஒரு காட்சி வந்து ஒரு ஒரு சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப வைரலா இருந்தது. என்ன தோழர், அது வந்து ஒரு ஐம்பதாயிரம் வேகன்சின்னு நினைக்கிறேன்.
ஆ அறுபதா அறுபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பதவிகள், போலீஸ் கான்ஸ்டபிள் பதவி, வெறும் இருபதாயிரம் சம்பளம்.
அதுக்கு எவ்வளவு ஐம்பது லட்சம் பேரு அட் அ டைம் போறாங்க தோழர் அந்த வேலைக்காக. சோ இந்த இந்த கேப் தான் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து நமக்கு வந்து உணர்த்தும். இதையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியலன்னா அப்புறம் இந்த ராமர் கோயில்லாம் கட்டிட்டேன், இந்தியாவில எந்த பிரச்சனையும் வராது, கடலுக்கு அடியில போய் நான் வந்து தவம் பண்றேன், இது போன்ற ஜிம்மிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணணும். மக்களுக்கு புரியும். புரிஞ்சாலும் இதை தேர்தல் களத்துல தேர்தல் வரை தேர்தல் அவன் ஓட்டு போடுற அந்த லைன்ல நிக்கிறான் பாருங்க, அங்க போய் ஓட்டு போடுற வரைக்கும் அது அவன் மைண்ட்ல நிக்கிற மாதிரி விஷயங்களை அவனுக்கு எடுத்து சொல்லி இந்த நாடு எவ்வளவு ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன்ல இருக்கு, அதை நம்ம மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு தான் இருக்கு, ஒவ்வொருத்தருடைய ஓட்டு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தி நம்ம அந்த டைரக்ஷன்ல போகணும்.
ம்.
இவளை எக்ஸ்போஸ் பண்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் நம்ம வந்து வாக்காளர்களை வந்து அந்த வாக்கு வங்கியை நோக்கி நம்ம வந்து நகர்த்தணும் தோழர். அதுதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும் இந்த நேரத்துல. ஸோ நீங்க அடுத்ததான் சொன்னீங்க அடுத்து என்ன கேள்வி கேட்டீங்க?
ஆ தோழர், இப்ப அந்த என்டிஏ இந்தியா கூட்டணி ரொம்ப வலுவா, ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வலுவா இருக்கு, தொகுதி பங்கீடுகளை விரைந்து முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ முன்னூத்தி எழுபதா நாங்களே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன மோடி அவர்களுக்கு ஏன் என்டிஏ கூட்டணி தேவைப்படுது? அதுவும் கூட்டணிக்கு வெறும் முப்பது தான் தராரு, முப்பத்தஞ்சு நானூத்தி அஞ்சு இடங்களை ஜெயிச்சிருவோம்னு சொல்றாரு. இது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்ப என்டிஏ கூட்டணியில எந்தெந்த கட்சி இருக்குன்னே தெரியல. தமிழ்நாட்டுல மட்டும் அண்ணாமலை சொல்லி கேள்விப்பட்ட மிகப்பெரிய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் வந்து என்டிஏல இணைஞ்சிருக்கிறாரு, அது ரொம்ப சந்தோஷம் அளிக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு. இல்ல இல்ல நீங்க நான் வந்து சோசியல் மீடியால ஆக்டிவா தான் இருக்கேன். நான் பா பாக்குறேன் எல்லா நியூஸ். ஜி கே வாசன் அவர்கள் வந்து போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சாருங்கிறது உண்மை. நீங்க இடையில மிகப்பெரிய கட்சின்னு சொன்னீங்களே, அது எந்த ஊடகத்துல அந்த நியூஸ் பாத்தீங்க நீங்க?
அது நான் சொல்லல, அண்ணாமலை சொன்னதாக.
அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார், அதெல்லாம் வந்து நியூஸ் ஆக்காதீங்க தோழர். அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்.
வார்த்தையை வந்து நீங்க வந்து பீட் போடுங்க.
கண்டிப்பா.
மிகப்பெரிய கட்சி தமாகன்னு சொன்னதை வந்து நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன். மிகப்பெரிய மிகப்பெரிய கட்சிக்கு மீனிங் என்ன தெரியுங்களா?
<laughs>
நீங்க இந்த இந்த வார்த்தையின் மூலமாக மிகப்பெரிய கட்சிகளை எல்லாம் அசிங்கப்படுத்திட்டீங்க. அதனால அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
ரெண்டு
என்டிஏ இந்தியா பேசுவோம், அதை பேசுவோம். தயவுசெய்து ஜி கே வாசன் பத்தி பேசாதீங்க, டைம் வேஸ்ட். என்டிஏ என்டிஏ எடுத்துக்கோங்க.
அந்த ஆ
என்டிஏ வந்து மோடி, அமித்ஷா யாரையெல்லாம் மிரட்டி யாரெல்லாம் வந்து அதுக்கு அடி பணிஞ்சாங்களோ அதுதான் என்டிஏ. ரொம்ப சிம்பிள்.
ம்
இப்ப தமிழக கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா, இவரு நம்ம அந்த அவர் பேர் என்ன, ஐஜேகே
பாரிவேந்தர்.
பாரிவேந்தர். அப்புறம்
இல்ல, அவருக்கு இப்ப புதுசா ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, வெஞ்சட்டி வேந்தர்னு.
ஏன் தோழர் வெண் சட்டி வச்சிருக்காரா?
இல்ல இல்ல, வெள்ளை செட் ஜட்டி போட்ட வீடியோ தான் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
அதான் தோழர், அந்த அதான் அந்த அந்த வீடியோல தான் மனுஷன் லாக் ஆயிட்டாரு பாவம். ஆனா நீங்க காலேஜ் யூனிவர்சிட்டி போயிருக்கீங்களா?
ம், ம், ம்.
எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி போயிருக்கீங்களா?
ம்ஹும்.
நான் போயிருக்கேன் தோழர். வெளியே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா சிலை இருக்கும், பெரியாருடைய சிலை இருக்கும்.
ஓ ஓ <laughs>
எல்லாமே லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடுவாரு, ரைட்ல டர்ன் பண்ணுவாரு, அந்த மாதிரி தான் இருக்கும். வெளியவே பாத்தீங்கன்னா பெரியாருடைய சிலை, அண்ணாவுடைய சிலை இருக்கும், எம்ஜிஆர் சிலை இருக்கும்.
ம்.
எம்ஜிஆர் சிலை கூட ஓகே, ஏதோ ஓகே ஏதோ ஒரு காசு வாங்கியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பெரியார் சிலை வச்சிருக்காரு, அண்ணா சிலை வச்சிருக்காரு. ஓ ஆனா இன்னைக்கு பாருங்க அவர் கருத்து கணிப்பு எப்படி போடுறாரு, பதி பன்னெண்டு சதவீதம் வந்து வந்துருச்சு பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை விட எனக்கு என்ன காமெடினா, அந்த அந்த கருத்து கணிப்புகளை வந்து வெளியிடும் போது அங்க ஊடகவியலாளர் விஜயன் இருந்தாரு, பாத்தீங்களா?
அவரால வந்து அது அவர்தான் ரகசியம் பரம ரகசியம்க்கு வாய்ஸ் கொடுத்ததே அவர்தான் தெரியுமா?
<laughs> ஓ! அப்படியா? ஆமா, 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 ஆமா. அவர் முன்னாடி நியூஸ் செவன்ல இருந்தாரு.
அவரு ஆமா ஆமா சிரிக்காம அந்த நியூஸ்ல பப்ளிஷ் பண்றாரு. அத அதை சொல்லிட்டே இருக்காரு. ஷபீர் அகமது பாத்துப்பீங்க. ஷபீர் அகமது கிட்ட நிறைய நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் சொல்றாரு, நீங்க பன்னெண்டு பதிமூணு சதவீதம் பிஜேபி வருதுன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, ஆனா அது மத்திய பிரதேசல தான் வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லை.
<laughs>
நீங்க தமிழக சர்வே கொடுக்குறீங்களா இல்ல மத்திய பிரதேசோட கருத்து கணிப்பு கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு. அவருக்கு பதில் சொல்ல முடியல. அடுத்து ராஜீவ்காந்தி, திமுகவுடைய பேச்சாளர் ராஜீவ்காந்தி இருந்தார். அவரு கேட்கிறாரு, ஏங்க பன்னெண்டு பர்சன்டேஜ் எல்லாம் போடுறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டு மேட்சை முடிச்சுட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு நீங்க பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அவரு கலாய்ச்சி விட்டாரு. ஆளூர் ஷானவாசம் சம்பவம் பண்ணி விட்டாரு.
ம்.
சோ இது போல அதான் எழுதுறதான். விஜய் வந்து ஒரு படத்துல உட்காந்து எழுதுவார்ல, மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தை பிடித்து பெண் என்று படித்து, அந்த மாதிரி நீங்க எழுதுங்க, உட்காந்துட்டு என்ன வேணாலும் எழுதுங்க எழுதுங்க.
<laughs>
நூறு நாற்பது தொகுதியிலையும் ஜெயிப்போம்னு எழுதுங்க. அதுல வந்து எச்ரா எச் ராஜா எம்பி ஆனாருன்னா கூட ஆச்சரியம் இல்லை தோழர் இவங்களோட கருத்து கணிப்புல. ஏன்னா இவன் கருத்து கணிப்பை யார்கிட்ட போய் கேட்டிருப்பான்? ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் கேட்டிருப்பான்.
ம்.
அந்த ஒரு ஆள் யாருன்னா எச் ராஜா. அவங்க கிட்ட கேட்டா என்ன ஒரு
<laughs>
இந்த இடத்துல ஆக்சுவலா அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு மறுப்பு இதெல்லாம் போட்டாங்க தோழர். புதிய தலைமுறை கிட்ட கேக்குறாங்க, டேய் நீ சர்வே பண்ணியாடான்னு கேக்குறாங்க.
யார் தோழர்? ஆ.
டேய் நீ பண்ணியா, உன்னோட டீம் போச்சா? புதிய தலைமுறை டீம் போயிட்டு களத்துல இறங்கி மக்கள் கிட்ட கேட்டீங்களா, என்னென்ன கொஸ்டின் எல்லாம் கேட்டீங்கன்னு இந்த டீட்டெயில கேட்ட உடனே அவங்க கிட்ட பதில் இல்லை. ஏன்னா போனாதானே தெரியும்.
ம்.
நீ போவே இல்லை, சர்வேக்கே போகல. அப்புறம் எங்களோட தனியார் நிறுவனம், அந்த நிறுவனத்தோட சர்வே எடுத்து நாங்க பப்ளிஷ் பண்ணுவோம். சரிடா விளக்கு என்ன, நாட்டுல ஆயிரம் தனியார் நிறுவனங்கள் இருப்பாங்க, அவங்களோட சர்வே எல்லாம் அவன் பப்ளிஷ் பண்ணிட்டான் அவனோட வெப்சைட்ல, நீங்க ஏன் அதை வந்து பப்ளிஷ் பண்றீங்க? சரி தோழர், இப்போ சன் டிவி போயிட்டு ஒரு சர்வே எடுக்கிறாங்க, அந்த சர்வே கொடுத்தா இவங்க போட்டுருவாங்களா புதிய தலைமுறையில?
ம். தோழர், இப்ப இந்த சர்வே அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு கேள்வி. இந்தியா முழுக்க இப்ப பாத்தீங்கன்னா, வ- அதுவும் குறிப்பா வட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு எதிராக மக்களுடைய கோபம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவருடைய யாத்திரைக்கு வந்து வரலாறு காணாத வரவேற்பு, அவ்வளவு கூட்டம். அதாவது பத்து வருஷம் ஆட்சியிலே இல்ல.
மீடியாவும் அதை பத்தி பேசுறது இல்ல, எந்த மீடியாவும். ஏன்னா கோடி மீடியாவா இருக்கு, எல்லாம் விலைக்கு வாங்கிட்டாங்க. அதான் சொன்னல, என்டிஏங்கிறது மோடியோட பாக்கெட் குள்ள இருக்கிறதா என்டிஏ, கோடி மீடியா மோடியோட பாக்கெட் குள்ள இருக்கிறதா கோடி மீடியா.
ம்.
ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவும் அந்த பாரத் வந்து வராங்க.
தேஜஸ்வி யாதவ்.
அதுக்கு கூடிய கூட்டத்தை நீங்க பாருங்க. நீங்க நீங்க சோசியல் மீடியா, ஆக்சுவலா சோசியல் மீடியான்னு ஒண்ணு இல்லைன்னா இது நமக்கே தெரிஞ்சிருக்கா தோழர், இருட்டடிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா.
அப்படி இருக்கிற அந்த தலைவர்களே வந்து நீங்க இருட்டடிப்பு செய்றீங்கன்னா நீங்க வந்து எந்த எந்த செய்தியை நீங்க மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
அதான் தோழர், இப்போ வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல ராகுல் காந்தி அவருடைய யாத்திரைக்கு ஒரு வரவேற்பு இருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், பிஜேபி மோடி மேல மிகப்பெரிய அளவுல மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இவங்க பிஜேபி தனியா நின்று போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சதே வந்து முப்பத்தெட்டு சதவீதம் தான், என்டிஏவா ஜெயிச்சது நாற்பத்தஞ்சு, மீதி நான் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு. இன்னைக்கு அந்த ஐம்பத்தஞ்சு சதவீதமே ஒன்னா நிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப பிஜேபி எப்படி முன்னூத்தி எழுபது ஜெயிக்கும், இருநூறு கூட தாண்டாது அப்படிங்கிறது தான் பெருவாரியான கருத்தா இருக்கு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, அதை நான் முழுக்க முழுக்க நான் அதை ஒத்து போறேன். ஏன்னா ஆஹ் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து தான் கிரவுண்ட் ரியாலிட்டி.
ம்.
மக்களுக்கு வந்து ஒரு ஆட்சி வந்து எவ்வளவு நீங்க நல்லாட்சி கொடுத்தாலும் அந்த ஆட்சி முடியும் போது நிச்சயம் அந்த ஆட்சியின் மீது சில அதிருப்திகள் இருக்கும். நான் சொல்றது அஞ்சு வருஷத்துக்கே, பத்து வருஷம் போது ஆன்டி இன்கம்பன்சி வந்து ரொம்ப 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 அதிகமா இருக்கும்.
ம்.
ஏன்னா இவர் என்ன சொன்னாரு, ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு ஒரு வருஷத்துக்கு உருவாக்கும்னு சொன்னாரு. அப்ப பத்து இன்ட்டு ரெண்டு இருபது கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கணும். இவர் இருபது கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கி இருந்தாருன்னா ஸ்டேஷன்ல அந்த ஐம்பதாயிரம் வேலைக்கு ஐம்பது லட்சம் பேர் போக மாட்டான் எவனும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி இருபது கோடி வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டீங்களே, அப்ப நீங்க உருவாக்கலைங்கிறதுனாலதான் கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போக ரெடியா இருக்கான்.
கண்டிப்பா.
இப்பெல்லாம் ரஷ்யா ரஷ்யால இருக்கிற நடக்கிற போர்களுக்கும் இஸ்ரேல்ல நடக்கிற போர்களுக்கும் இங்க இருக்கிற இளைஞர்களை ரெக்ரூட் பண்ணிருக்காங்க தோழர். இந்த விஷயம் தெரியுங்களா?
ம்.
இந்த ஊடகத்திலேயாவது இது வந்து வந்ததா? இது ஒரு பேசு பொருளாச்சா? இது எவ்வளவு பெரிய அவமானம் நமக்கு நம்ம நாட்டுல. அதாவது என்ன இது, இதோட அவலத்தன்மை என்ன தெரியுமா? அப்படியாவது அவன் வேலை தரான், அந்த அவன் ஏதோ பைசா தரான், அப்படியாவது நம்ம குடும்பத்தை நம்ம வந்து காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு இளைஞர்களை வந்து இன்னைக்கு படையெடுத்து இப்ப இங்க தமிழகத்திற்கு வந்து இங்க சில வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க மைக்ரண்ட் லேபர்ஸா. அடுத்து தான் உயிரையே பணைய வச்சு ஆர்மியில போயிட்டு, அதாவது அங்க போயிட்டு கோர் ஆர்மியில இல்லைனாலும் சப்ளிமெண்டரி ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க தோழர், லாஜிஸ்டிக்ஸ், ஆர்மி லாஜிஸ்டிக்ஸ் சர்வீசஸ்னே அங்க இருக்கு தோழர்.
ம்.
ரஷ்யா போன்ற ஒரு பெரிய நாடு, இஸ்ரேல் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே போருக்கு ரெடியா இருக்கிற ஒரு நாடு தோழர். ஸோ இந்த மாதிரி நாடு நாடுகள்ல இந்த லாஜிஸ்டிக்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு வெப்பன்ஸை வந்து இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும், அங்கிருந்து இந்த ஸ்டேஷன் கொண்டு போகணும், இந்த ட்ரூப்ஸை வந்து மொபிலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதற்கு சப்ளிமெண்டரி ஒர்க்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க தோழர். அந்த மாதிரி வேலைக்கு நம்ம இந்தியாவில இருந்து சீப் லேபர்ஸ் கிடைக்கிறாங்க.
ம்.
அது குறிப்பா உத்தரப்பிரதேஷ், பீகார், இந்த மத்திய பிரதேஷ் போன்ற பகுதியில இருந்து ஆட்களை வந்து அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த விஷயம்லாம் உங்களுக்கு இந்த விஷயம்லாம் பேசு பொருள் ஆகிறதே கிடையாது. இது ஆக்சுவலா ஒரு இது வேலை வாய்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது தோழர். வேலை வாய்ப்புனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நீங்க படிச்ச படிப்புக்கு போய் வேலை செஞ்சு நாட்டுக்கு பொருளாதாரம் கொண்டு வரது வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். உயிரையே பணையம் வச்சு இன்னொரு நாட்டு ராணுவத்துக்கு போய் வேலை செய்யறது போய் எப்படி தோழர் வேலை வாய்ப்புன்னு சொல்ல முடியும்? இது வேலை வாய்ப்புன்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு இருக்கும். அப்புறம் நீங்க பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்க, இந்த நானூறு எனக்கு தெரிஞ்சு கிரவுண்ட் ரியாலிட்டி தோழர் நூத்தி ஐம்பது தாண்டாது, இருநூறுலாம் சொல்றாங்க. இருநூறுங்கிறதே வந்து நம்மள மாயை, அது ஒரு பிம்பம்.
ஒரு நல்ல ஆட்சி. இப்ப பத்து வருஷம் கழிச்சு காங்கிரஸ்க்கு என்ன ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல? எலெக்ஷனுக்கு முன்னாடியே காங்கிரஸ் காலின்னு சொன்னாங்களே, அதே அளவு ஆன்டி அதே அளவு ஆன்டி இன்கம்பன்சி பெறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் பிஜேபி இருக்கு.
ஆமா.
ஆனா ஊடக பலம், கருத்து உருவாக்கம், இன்டலெக்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ சாய் தீபக் போன்ற ஆட்கள்லாம் வந்து தொடர்ந்து போய் பேசுறான். போற இடம்லாம் வந்து தர்மா, நியாயா, இங்க பாருங்க திராவிடம் வந்து ஒரு கேன்சர் அப்படின்னு இஷ்டத்துக்கு அவங்க அவங்களோட ஐடியாலஜி பேசுறதுக்காக இருக்கிற எதிரில் இருக்கிற எல்லாரையும் தான் வந்து பார்த்தா கடிச்சு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இது போன்ற ஆட்கள் வந்து மக்கள் கிட்ட தொடர்ந்து ஒரு தவறான கருத்து உருவாக்கத்தை செஞ்சுட்டு வரதுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இருநூறு ஜெயிச்சிரும், அப்ப இருநூறு ஜெயிச்சிரும்னு நம்மளே சொல்ல வைக்கிறான் பாருங்க, அதுவே ஒரு உளவியல் தாக்குதல், சைக்கலாஜிக்கல் அட்டாக் இது, அட்டாக் இது ஆக்சுவலா என்னைய கேட்டா வந்து கிரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கூட அவங்களுக்கு தேராது. ஆனா தேர்தல் நடக்கும் விதங்கள், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன். இந்த துருவ் ரத்தின்னு ஒரு இளைஞர் வந்து பேசியிருப்பாங்க தெரியும் போன வாரம், அவர் போன வாரம் ஃபுல்லா சென்சேஷன் அந்த இளைஞர் துருவ் ரத்தி.
ஆமா.
இந்தியாவில ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டாரு. ஆமா, அவர் கேட்ட கேள்வி உண்மைதான், ஜனநாயகம் இல்ல. ஏன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இங்க நடக்கல. எலெக்ஷன்ங்கிற ஒரு நடக்குது, ஆனா எலெக்ஷன் வந்து எப்படி நடக்குது?
ம்.
ஆளுங்கட்சி விரும்பும் வகையில் நடக்குது. சோ என்ன பண்றாங்க, நீங்க வந்து ஓட்டர்ஸ் வந்து சைக்கலாஜிக்கலா வந்து அவங்கள ரெடி பண்றாங்க. நீ வந்து மோடிக்கு வந்து ஓட்டு போடலன்னா நீ வந்து ஆன்டி இந்தியன், மோடிக்கு ஓட்டு போடலன்னா நீ இந்தியனே கிடையாது, ராமர் பக்தர் மோடி, ராம அடுத்து ராமரின் அவதாரம் மோடி, அவருக்கு நீ ஓட்டு போடல, கடவுள் பேரை சொல்லி ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நீங்க. சோ இது வந்து ஒரு தாக்குதல் தோழர்.
ம்.
நம்ம நம்பர்ஸ்குள்ள போவோம். கண்டிப்பா ஒன் பிப்டி கூட தாண்டான்னு நான் எப்படி சொல்றேன்னா, நீங்க உத்தரப்பிரதேசம் தான் தோழர், இந்த ஒட்டுமொத்த இந்தியாவோட தேர்தலின் மையப்புள்ளியே வந்து உத்தரப்பிரதேசம் தான். இப்ப உத்தரப்பிரதேசல வந்து போன டூ தௌசண்ட் நைன்டீன்ல யார் யார் எவ்வளவு சீட் ஜெயிச்சாங்க? கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சீட் கிட்ட, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு சீட் கிட்ட வந்து பிஜேபி வந்து ஜெயிச்சாங்க தோழர். ஒரு பதினெட்டு சீட்டு தான் வந்து கூட்டணி கட்சியா இருந்த சமாஜ்வாடி அண்ட் பகுஜன் சமாஜ்வாடி அவங்க வந்து அந்த பதினெட்டு சீட்டை வந்து வின் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ சமாஜ்வாடி வந்து ஆளே இல்ல, அட்ரஸ் காலி. ஐ மீன் பகுஜன் பிஎஸ்பி வந்து இன்னைக்கு காலி.
ம்.
மாயாவதி வந்து தேர்தலில் வந்து அவங்க ஆக்டிவா இல்ல. சமாஜ்வாடி பார்ட்டி வந்து காங்கிரஸ் கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
போன எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி சமாஜ்வாடியோட ஓட் பர்சன்டேஜ் நாற்பது புள்ளி எட்டு, அதுவே பிஜேபியோட ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா நாற்பது புள்ளி மூணு.
ம்.
ஸோ ஓட் பர்சன்டேஜா பார்க்கும்போது சமாஜ்வாடி பார்ட்டி வந்து அதிகம், ஆனா சீட்ஸா பார்க்கும்போது பிஜேபி வந்து அதிகமா வாங்கியிருக்காங்க. ஸோ பிஜேபிக்கும் சமாஜ்வாடிக்குமே வந்து பாத்தீங்கன்னா மைனூட் டிஃபரன்ஸ் தான் இருக்கு. ஒரு ஒரு தொகுதியிலையும் ஐநூறு அறுநூறு அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏஸ் வந்து அவங்க வந்து இழந்திருக்காங்க. அந்த ஓட்டுல தான் வந்து அவங்க இழந்திருக்காங்க. இதே எம்பிஸா வரும்போது ஒரு பத்தாயிரம் எட்டாயிரம் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் தான் வந்து ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு லட்சம் ஆஹ் ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சோ இப்ப காங்கிரஸோட ஓட் ஷேர், காங்கிரஸ் சாலிடா வந்து அங்க வந்து பத்துல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் அங்க இருக்கு. ஆனா பத்துல இருந்து பதினெட்டு ஓட்டை வச்சு அங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா இப்போ நவ் சமாஜ்வாடி பார்ட்டியும் காங்கிரஸும் கை கோ கை கோர்க்கும் போது நிச்சயம் ஆன்டி இன்கம்பன்சியும் சேரும் போது அந்த எண்பதுல ஈஸியா வந்து ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேல வந்து அடிக்கலாம். ஆனா இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்தால்
ம்.
டிஸ்க்ளைமர் போடுற தோழர், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்தால் அதே அறுபத்தி ரெண்டு போன முறை பிஜேபி அறுபத்தி ரெண்டு அடிச்சாங்க இல்லையா, அந்த அறுபத்தி ரெண்டு காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி கூட்டணி வந்து அடிக்கலாம். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, கொலிஷன் இருக்கு, அதே மாதிரி ஒற்றுமை எந்தெந்த கட்சிக்கு ஓட் பேங்க் தனித்தனியா இருந்ததோ already Akhilesh Yadav proven forty percentage ஓட்டு வச்சிருக்காரு. காங்கிரஸ்க்கு வந்து ஒரு டென்ல இருந்து டென்னுனே வச்சுக்கோங்களேன், ஒரு பிப்டி பர்சன்ட் ஓட்டு வாங்குற கட்சி எப்படி தோக்கும்?
ம்.
எப்படி தோக்கும்?
கண்டிப்பா.
பிஜேபிக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ஓட் ஷேர் இருக்கு. கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சினால இன்னும் வந்து குறையதான் வாய்ப்பு இருக்கு. நீ என்னதான் ராமர் கோயில் கட்டினாலும் அதே உத்தரப்பிரதேசலயே வேலை வாய்ப்பை பத்தி பேசும் இளைஞர்களையும் நம்மளால பார்க்க முடியுது. சோ கண்டிப்பா நல்லதே நடக்கும் நான் நம்புவோம். இந்த கல யதார்த்தம் ஒன் பிப்டி மத்தவங்களோட அணுகுமுறை எப்படி எனக்கு தெரியாது, ஒன் பிப்டியே வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகம். ஏன்னா இவங்க ஒண்ணுமே அறுத்து தள்ளல, சும்மா மீடியாவை வச்சோ கோடி மீடியா வச்சோ ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸை வச்சோ இவங்க வந்து ஷோ காமிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஆக்சுவலா கிரவுண்ட் ரியாலிட்டி கிடையாது. ஒன் பிப்டி தான் இவங்களோட ஆக்சுவல் ஸ்ட்ரென்த். அதை எலெக்ஷன் கமிஷன் மூலமா தான் அவங்க சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்களுடைய கருத்துக்களுக்காக நன்றி தோழர்.
நன்றி நன்றி தோழர்.